ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கனி வேலவா கருணை வடிவான கந்தனே ஞான பண்டிதனே இனிமைப்பட உன் பெருமை பாடி இயம்பிடுவேன் அரங்கமகான் யானும். யானும் குரோதி நள்ளி திங்கள் ஈராம் குருவார அருளாசி ஞானமுடன் என் தொண்டர்களுக்கு நன்மை பெற உரைத்திடுவேன். உரைத்திடவே பிரணவ குடிலே உலகை காக்கும் மீட்கும் மறைபோற்றும் ஞான சபை மா தரும மகா சக்தியாக ஆகவே ஆற்றல் பெருகி அகிலமெங்கிலும் பரவி வர வகைப்பட வணங்கி ஏற்று வரவேற்று என் தொண்டர்கள் வழி வழிதனில் உலக மக்களும் வல்லமைப்பட தருமத்தின் வழி அழியாமை தரும் சக்தி இதுவே என அடையாளம் கண்டு தேறிட தேறிட அரங்கன் என் நாமம் தினம் தினம் நாம ஜபமாக கூறிட இந்தவித தெளிவு திடம் குருவருள் ஞானமாக உருவாகி ஆகிய சைவ நெறி வழி அனைவரும் தேற்றமாகி அகிலத்தின் அனைத்து உயிருக்கும் அறிவிப்பேன் பாதுகாப்பு மதிப்பளிப்பு மதிப்பளித்து அளித்துமே ஜீவ தயவு பெருகிட அரங்கமகான் என் ஜோதி இணைந்திடும் ஆற்றல் கூடி எல்லா மக்களும் ஞானிகளாக ஆகவே கலியினில் சிறப்பர் ஆக்கமுடன் அரங்கர் என் படையாக ஜெகமெங்கும் நிரம்பி இனிதே சித்திமிகு ஞானர் சித்தர் காலமாக காலமாக உலக மாற்றமதுவும் கருணை மிக்க என் படைகள் மூலமாக அற்புதம் நிகழும் மொழிந்திட்ட அரங்கன் என் அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.